ஹரி ஓம். ஜெய் சீதாராம். ராதே கிருஷ்ணா. அன்பு நண்பர்களே, உங்கள் அனைவரையும் எனது தெய்வீக பயணம் யூடியூப் சேனல் சார்பாக அன்புடன் அழைக்கின்றேன். நமக்கு முன்வினை பாவம் என்பது இருக்கும் என்பது எல்லோருக்கும் அறிந்ததே. இந்த முன்வினை பாவத்தை நீக்கக்கூடிய ஒரு திருக்கோயிலைத்தான் நாம் இப்போது தரிசிக்க இருக்கின்றோம். இந்த முன்வினை பாவம் நீக்கும் ஒரு திருக்கோயில் குரங்கணில் முட்டம் என்ற இடத்தில் அமைந்திருக்கின்றது. திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறை அடுத்த வெம்பாக்கம் தாலுக்கா தூசி அருகே உள்ள இந்த குரங்கணில் முட்டம் கிராமத்தில் அமைந்திருக்கின்ற பிரசித்தி பெற்ற வாலீஸ்வரர் கோயிலுக்கு சென்று வந்தால் நமது முன்வினை பாவம் நீங்கும் என்பது ஒரு நம்பிக்கை. இந்த கோயில் வரலாற்று சிறப்பு மிக்கதாக இருக்கின்றது. மறுபிறவி வேண்டாதவர்களுக்கு அருள்பாலிக்கும் இது தேவாரம் பாடல் பெற்ற ஸ்தலமாகும். வினைப்பயன் காரணமாக வாலி குரங்காகவும் இந்திரன் அணிலாகவும் எமன் முட்டம் அதாவது காகமாகவும் பூலோகத்தில் பிறப்பெடுத்தார்கள். தவத்தில் மேம்பட்ட ஆத்ம ஞானிகளான மகரிஷிகளின் சாபத்தால் அவர்களுக்கு இந்த கொடிய அனுபவம் ஏற்பட்டது. இதனால் மனம் வருந்திய மூவரும் திருக்கயிலாயம் சென்று உமையொரு பாகனான சிவபெருமானை சரணடைந்து தங்களுக்கு சாப விமோசனம் அருளும்படி வேண்டினார்கள். அவர்கள் மீது கருணை கொண்ட சிவபெருமானும் நினைத்தவுடன் முக்தி தரும் திருத்தலங்கள் ஏழினுள் சிறப்பு பெற்ற காஞ்சியின் தென்பால் உள்ள திருக்குரங்கணில் முட்டம் தலத்தில் தான் நித்திய சாநித்தியத்துடன் எழுந்தருளிப்பதாகவும் அங்கு சென்று தன்னை வழிபட்டால் வினை நீங்கும் என்றும் கூறினார். சிவபெருமானின் கட்டளையை ஏற்று குரங்கின் வடிவில் இருந்த வாலி திருக்குரங்கணில் முட்டம் தலத்துக்கு சென்று இறைவனை வழிபட்டார்.
சிவனும் பார்வதியுடன் காட்சி தந்து வாலிக்கு அருள்பாலித்து சாப விமோசனம் அளித்தார். வாலியை அடுத்து இந்திரனாகிய அணில் திருக்குரங்கணில்முட்டம் தலத்துக்கு வந்து இறைவனை வழிபட பெருமானும் காட்சியளித்து வினையை நீக்கி அவனுக்கும் அருள்பாலித்தார். அதன் பிறகு தர்மத்தையே ரட்சிக்கும் யமதர்மனும் காகம் உருவில், அதாவது முட்டம் என்று அழைக்கப்படுகின்ற காகம் உருவில் வந்து தனது அலகினால் கீறி ஒரு திருக்குளம் உண்டாக்கி அந்த புனித நீரினால் பலகாலம் நீராடி சிவபெருமானை வழிபட்டு வந்தார். அதனால் உள்ள மகிழ்ந்த திருக்கைலாயநாதனும் யமதர்மனுக்கும் உமாதேவியும் காட்சியளித்து வினையை நீக்கி அருள்பாலித்தார். குரங்கு, அணில், காகம் ஆகிய மூன்றுக்கும் சாப விமோசனம் அளித்து ஆட்கொண்ட திருத்தலம் என்பதனால் இது திருக்குரங்கணில்முட்டம் என்று அழைக்கப்படுகின்றது. வாலிக்கு திருவருள் புரிந்ததால் இறைவனுக்கு வாலீஸ்வரர் என்ற திருநாமம் ஏற்பட்டது. மனித பிறவியில் இனிய பிறவாமை வேண்டி அருளாளர்களின் அடிச்சுவட்டில் ஒழுகி அவன் அருளால் அவன் தாள் வணங்கி இம்மை மறுமை நலம் பெற்று உய்ததற்காக பெருமான் இந்த திருத்தலத்தில் சுயம்புவாக தோன்றி பக்தர்களுக்கு அருள்பாலித்து வருகின்றார். குரங்கு வடிவில் அந்த வாலி சிவனை வணங்கிய போது அவருக்கு பூஜை செய்வதற்கு கைகளில் மலர்களை பறிக்காமல் மரத்தை உலுக்கி பூஜித்தாராம். எனவே சிவனுக்கு கொய்யா மலர்நாதர், பறிக்காத மலரால் பூஜிக்கப்பட்டவர் என்ற பெயரும் உண்டு. மேற்கு பார்த்த இவரது சந்நிதி தனிச்சிறப்பு பெற்று விளங்குகிறது. குரங்கணில்முட்டம் ஆகிய வழிபட்ட வரலாறு ஆலயத்தின் முகப்பு வாதில் கல்லில் சிற்பமாக வடிவிக்கப்பட்டுள்ளது. இது எக்காலத்தில் அழியாத அரிய காட்சியாக காண்கின்றது. மூலவர் வாலீஸ்வரரை ஐந்தறிவு கொண்ட பறவை மற்றும் விலங்கு வழிபட்டு மீண்டும் ஆறறிவு கொண்டவர்களாக மாறினார்கள். எனவே இங்கு வேண்டிக் கொள்ள பாவ விமோசனம், ஞானம் மற்றும் அறிவுத்திறனும் வளரும் என்கின்றார்கள் பக்தர்கள். ஆரோக்கிய குறைவினால் சிலருக்கு இளம் வயதிலே முதுமை தோற்றம் ஏற்படும். இத்தகைய தோஷத்தை ஜனனகால கிரக நிலைகளின் அடிப்படையில் ஜோதிட சாஸ்திரம் விளக்கியுள்ளது. இத்தகைய தோஷம் திருத்தலத்தின் அருள்பாலிக்கும் வளையம்மையின் சந்நிதியில் தீபம் ஏற்றி வழிபட்டால் நீங்கும். இதுபோன்று சிறுவயதில் குழந்தைகளின் ஆயுளுக்கு பங்கம் ஏற்படுத்தும் பாலரிஷ்டம் என்ற தோஷம் இத்திருக்கோயிலின் காகப்புஷ்கரணியில் நீராடி வாலீஸ்வரரை தரிசிப்பதால் நீங்கிவிடும் என்பது ஐதீகம். உள்பிரகாரத்தில் விநாயகர், சுப்பிரமணியர், காசி விஸ்வநாதர், பைரவர், சூரியன், நவகிரகங்கள், துர்க்கை, சப்தமாதர்கள், நால்வர் ஆகியோர்கள் சந்நிதிகள் இருக்கின்றன. இங்குள்ள அம்பாள் பெயர் இறையார் வளையம்மை. இவள் தனிச்சன்னதியில் தெற்கு நோக்கியபடி அருள்பாலிக்கின்றார். இந்த திருத்தலம் காஞ்சிபுரத்திலிருந்து வந்தவாசி செய்யாறு நெடுஞ்சாலையில் உள்ள தூசி கிராமத்தில் இருந்து பிரியும் சாலையில் 1.5 கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்திருக்கின்றது. இந்த தலம் கிராமத்தின் எல்லை பாலாற்றின் கரைக்கு அருகில் அமைந்துள்ளது. வாருங்கள் நண்பர்களே, இந்த திருக்கோயிலை தாங்களும் தரிசித்தீர்கள் என்றால் தங்களது முன்வினை பாவம் போக்கும் என்ப ஐதீகத்தை தாங்களும் நம்புவீர்கள் என்று நம்புகின்றேன். நன்றி, வணக்கம்.
இன்றெனக்கருளி இருள் கடிந்துள்ளது. எழுகின்ற ஞாயிறே போன்று நின்ற நின்றன்மை நினைப்பற நினைந்தே நியலால் பெரிதுமற்றின்மை சென்று சென்றழுவாய் தேய்ந்து தேய்ந்தொன்றாய் சென்று சென்றழுவாய் தேய்ந்து தேய்ந்தொன்றாய் சென்று சென்றழுவாய் தேய்ந்து தேய்ந்தொன்றாய் திருப்பெரும் துறை உரை சிவனே. சென்று சென்றழுவாய் தேய்ந்து தேய்ந்தொன்றாய் திருப்பெரும் துறை உரை சிவனே. ஒன்று நீ அல்லை அன்றி ஒன்றில்லை ஒன்று நீ அல்லை அன்றி ஒன்றில்லை யார் உன்னை அறியகிற்பாரே.
Chandrachud Shivashankara Parvati Ramana ನಿನಗೆ ನಮೋ ನಮೋ. ಚಂದ್ರಚೂಡ ಶಿವಶಂಕರ ಪಾರ್ವತಿ ರಮಣ.
தென்னாடுடைய சிவனே போற்றி. திருக்குரங்கணில்முட்டம் தல வரலாறு. இந்த ஊர் தொண்டை நாடு சேர்ந்தது. பாடல் பெற்ற சிவத்தலங்களில் 32 சிவத்தலங்களில் 6வது சிவத்தலம். ஊருடைய பெயர் திருக்குரங்கணில்முட்டம். குரங்கு, அணில், முட்டம் என்றால் காகம். இந்த மூன்றும் சேர்ந்து இந்த சுவாமிக்கு பூஜை செய்து அருள் பெற்றதாக வரலாறு. குரங்கு என்பது வாலி, அணில் இந்திரன், காகம் யமன். இவ 3 பேரும் இங்கே பூஜை பண்ணி முக்தி அடைந்ததாக ஒரு ஐதீகம். அதனால ஊர் பெயரும் திருக்குரங்கணில்முட்டம் என்று வழங்கப்படுகிறது. அம்பாள் இறையார் வளையம்மை, சுவாமி வாலீஸ்வரர். இந்த அம்பாளிடம் பிரார்த்தனை செய்து கொண்டு போவாளுக்கு குழந்தை பிறப்பு இல்லாதவா, திருமண தடை இருக்கவா, இவாளுக்கெல்லாம் அம்பாளை பிரார்த்தனை பண்ணிட்டு வளையல் சாத்தி பிரார்த்தனை நிறைவேற்றிப்பார். நல்லபடியாக நடக்கும்.
தேவாரம் பாடப்பட்ட ஸ்தலம். ஒரு பதிகம் தேவாரம் பாடியிருக்கிறார். இந்திரன் பூஜை பண்ணதுனால இந்த சுவாமிக்கு இந்த அரசு சார்ந்த விஷயங்களுக்கு இவரை வேண்டினால் நல்லா நடக்கும். சிவாய நம.
Chandrachud Shivashankara Parvati Ramana ನಿನಗೆ ನಮೋ ನಮೋ. ಚಂದ್ರಚೂಡ ಶಿವಶಂಕರ ಪಾರ್ವತಿ ರಮಣ ನಿನಗೆ ನಮೋ ನಮೋ. ಸುಂದರತರ ಪಿನಾಗಧರ ಹರ, ಸುಂದರತರ ಪಿನಾಗಧರ ಹರ, ಗಂಗಾಧರ ಗಜ ಚರ್ಮಾಂಬರಧರ ಗಂಗಾಧರ.
இத்திருக்கோயில் தரிசனம் செய்த உங்கள் ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் எனது நன்றி. மீண்டும் ஒரு புதிய தரிசனத்தில் தங்களை காண விழைகின்றேன்.